Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றுலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் அருள்ல நல்லா இருக்கோம் மேம். உலகமெங்கும் வாழும் நமது Puthuyugam தொலைக்காட்சியை காண வந்துள்ள அத்துணை சகோதரிகளுக்கும் எனது இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வருடா அதாவது ஒவ்வொரு சனிப்பெயர்ச்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சனி மகாயாகங்கள் பண்ணுற மாதிரி இந்த ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி திருக்கணித முறைப்படி சனிப்பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பராசிலேருந்து நம்ம மீனராசிக்கு போகக்கூடிய அந்த சமயத்தில் நம்ம வந்து சென்னையில் சென்னையில் அந்த லொக்கேஷன் நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம நேயர்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எப்பயும் போல் நம்ம வந்து அந்த அந்த பூஜைகள் பண்ண போகிறோம். அதே மாதிரி இருபத்தி ஒம்போதாம் தேதி பத்து மணிக்கு மேலே தான் வர்றதுனால அதுக்கப்புறமா மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு எழுநூறு பேர் செவன் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னதானங்களும் பண்ண போகிறோம். இதை அதாவது இயலாதவர்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கும் பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் அந்த பூஜைகளில் கலந்துக்கணும், உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் சங்கல்பங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு வருஷா வருஷம் நம்ம வாங்குகிற மாதிரி ஒரு எளிமையான கட்டணங்கள் வாங்கி நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் பதிஞ்சிக்கலாம். அதே மாதிரி ஏதாவது லைவ்லேயும் நம்ம எடுப்போம். இது இல்லாமல் நேரடியாக வந்து கலந்துக்கணும் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்மீக பொருள்களும் உங்களுக்கு தரப்படும். அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகளும் நம்ம பண்ணப்படும். இது எல்லா ராசிகளும் வந்து நீங்கள் கலந்துக்கணுங்கிறது ஒவ்வொரு சனி பயிற்சிக்கும் நான் சொல்கிறது தான். வந்து கலந்துக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரட்சைகள். ரட்சைகள்னால் ஒரு காக்கக்கூடிய அமைப்புகளில் உங்கள் ஜாதகப்படி ஒரு சில கோளாறுகள் இருந்தாலும் இருக்கும். ஒருவேளை ஜாதகப்படி நல்ல நிலையில் இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தாந்திரிக பொருள்கள், சில அஞ்சனங்கள், இந்த மாதிரி பஸ்பங்கள்லாம் கொடுக்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நிறைய மாற்றங்களை நீங்கள் உணரலாம்ங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்ததே. அதனால் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அன்பர்களே.
எழுநூறு பேருக்கு அன்னதானம் பண்றீங்க, யாகம் பண்றீங்க. இப்போ சனி பெயர்ச்சிக்கு இதுக்கான முக்கியத்துவம் அப்படின்னா என்ன? எல்லா ராசிக்காரங்களுமே கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. குறிப்பா அந்த சனி பெயர்ச்சி பெயர்ச்சிகள் வரும்போது இந்தந்த ராசிகளுக்கு நல்லா இருக்கும், இந்தந்த ராசிகள் கவனமா இருக்கணும் அப்படின்னு இருக்கும். அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக சனி கொடுத்தார் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்கிறது உண்மை. ஏன்னா ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் கிரக அமைச்சர்னு சொல்லலாம். அந்த சனி பகவான்னு சொன்னாலே ஏன் எல்லாருக்குமே அப்படி கொஞ்சம் அப்படி இப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, அவர் வந்து யார் இருந்தாலும் பார்க்க மாட்டார், பாரபட்சமே கிடையாது. சரிங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் நல்லது செஞ்சீங்க அப்படின்னா அதுதான் சனி கொடுத்தார் எவர் தடுப்பார்னா நல்ல விஷயத்துக்கும் அவர் பயங்கரமாக கொடுத்துருவார். அது யாராலையும் தடுக்கவே முடியாது சனி பகவான் கொடுத்துட்டாருன்னா. அதே மாதிரி அவர் கெடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா நாம் செய்த வினைகள், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்தாலும் சனி பகவான் கடுமையான சோதனைகளை கொடுத்து வாழ்க்கையில் பாடத்தை கொடுப்பார். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இந்த ஏழு நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சரி, அது மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நான் ஏன் எல்லாரையுமே அன்பாக ஒவ்வொரு சனி பயிற்சிக்கும் கூப்பிடுறேன் அப்படின்னா நம்மளோட நேயர்களுக்கு நம்மளை பற்றி தெரியும். அப்படிங்கும்போது அது வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம வெறும் சனி பகவானை மட்டுமே அந்த இடத்துல நம்ம பிரீதி பண்ண போகிறதில்ல. அதற்கு தகுந்த மாதிரி தேவதைகளுக்குள்ள வழிபாடுகளும் அங்கே நடக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிரசாதங்கள் பண்ணும்போது நம்மளுடைய Puthuyugam நேயர்களுக்கு வந்து எப்பயுமே ஒவ்வொரு சனி பயிற்சிக்கும் நம்ம அழைப்பு கொடுக்கறதுனால கொடுக்குறோம். பட் டெஃபினட்டாக சொல்லக்கூடிய அமைப்புகள் என்ன அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. பட் இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களுக்கு பணிவாக சொல்கிறது என்னென்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து மூணு கிரக பயிற்சிகள், சனி பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சிகளும் சரி, குரு பயிற்சிகளும் சரி இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை ரெகுலராக நீங்கள் என்னை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் கோல்சார பலன்களோட சேர்த்து நீங்கள் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கும் போது கண்டிப்பாக இந்த சனி பயிற்சிங்கிறது வந்து ஒரு நல்ல தன்மையாக கொடுக்கும். அதே மாதிரி இது ஒரு நல்ல ஸ்டார்ட்டாகவும் இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
சனி பெயர்ச்சிக்கான அந்த யாகத்தை பத்தி சொன்னீங்க, அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு சொன்னீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
மேடம் என் பேர் கார்த்திகேயன் மேடம்.
ம்
இங்கே செய்யாறுலேருந்து கூப்பிட்றேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்கு
உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், மீன கும்ப லக்னம்.
ம் சரி சரி, என்ன வயதாகுது உங்களுக்கு?
எனக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகுது மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
காலை வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா.
காலை வணக்கம் கார்த்திகேயன் சார்.
வணக்கம் சார்.
செய்யாரோட ஆக்சுவல் நேம் என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சார்
செய்யாறில் இருக்கீங்களா? செய்யாரோட உண்மையான பெயர் என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
உண்மையான பேரே தெரில சார்.
தெரிஞ்சுக்கணும். திருவத்திபுரம்ங்கிறது தான் செய்யாரோட ஆக்சுவல் நேம், சரிங்களா? நீங்கள் உங்கள் கேள்வியை கேளுங்க சகோதரரே.
சரிங்க சார். சார் எனக்கு திருமணம் தாமதம் சார், வேலை கொஞ்சம் அமையலை. ரெண்டு கேள்வி சார், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
சரி, நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய செய்யாறில், அதாவது திருவத்திபுரத்தில் இருக்கக்கூடிய பெரிய கோயில்னு சொல்லக்கூடிய ஈசன், சரியா? இந்த இவரை வந்து விடாமல் நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலிலையும் கா நாட்கள்லையும் அதே மாதிரி பிரதோஷ காலங்கள்லையும் நல்ல எண்ணெய், செக்காட்டின நல்லெண்ணெய், செக்காட்டின நல்லெண்ணெய்னா அதை நீங்கள் உணவாகவும் உள்ள உண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கணும்.
ம்.
இது விளக்குக்கு மட்டும்தாங்க எண்ணெய், அந்த மாதிரி எண்ணெயெல்லாம் கொடுத்தா தப்பு. அதனால் அந்த மாதிரி எண்ணெய் கொடுத்துட்டே வாங்க. இதோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் ரெகுலராக கொடுக்கும்போது உங்கள் உங்கள் ஜாதகப்படி இருக்கக்கூடிய சில தோஷங்கள் குறையுங்க. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கும் இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். என்னைக்காவது வாய்ப்பு இருந்தது அப்படின்னா உங்களுடைய இந்த சனி பெயர்ச்சியெலாம் ஆன உடனே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லை முறையாக பணம் கட்டி பார்க்க முடிஞ்சால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கய்யா. இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக கால் பண்ணனால இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அன்பான ஒரு ஸ்வர்ணவாராகி அம்மனோட ஒரு கீ செயின் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அதை தயவு செஞ்சு உங்கள் வீட்டு கேஷ் பாக்ஸில் மட்டும் வச்சுக்கோங்க, வண்டியில் போடாதீங்க. அதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அதுக்குள்ள மூல மந்திரங்களும் சொல்லி தந்துடுவாங்க. அது நீங்கள் பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கட்டும். கார்த்திகேயன் ஐயா, நன்றி.
அழைத்தமைக்கு நன்றி. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
நாங்கள் தொட்டியத்துலேருந்து பேசுகிறேங்க சார்.
சரி, உங்க பேர் என்னம்மா?
ரா ராதா ராதா.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
வீட்டுக்காருக்கோசரம் கேட்கணும்.
அவரோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
அவரோட பேர் சுரேஷ்குமார், பூரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, மிதுன லக்னம்.
ம் ம் என்ன வயதாகுதுமா?
ஒரு வயசு நான் நாற்பத்தி ஐம்பத்தி ரெண்டு பிறந்தாங்க.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க. ம் சரி, உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் சொத்து எதுவும் பிரித்து தர.
ம் அம்மா, நீங்கள் வந்து மதுரகாளி அம்மனை விடக்கூடாதும்மா.
ம்
தொட்டியம் மதுரகாளி அம்மனை விடாமல் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. குறிப்பாக அமாவாசை காலங்கள்லேயும் அதே மாதிரி அஷ்டமி திதிகள்லேயும், சரிங்களா? நீங்கள் விடாமல் அம்பாளை மனசார நினச்சிட்டு நீங்கள் கருப்பு கலரில், சரிங்களா, கருப்பு கலர் துணி போட்டு அதில் நல்லெண்ணெய் முக்கி அதில் வந்து நீங்கள் விளக்கேற்றிட்டு வாங்கம்மா. முடிஞ்சுது அப்படின்னா இருபத்தேழு கணக்குக்கு, சரிங்களா, இருபத்தேழு ஐம்பத்தி நாலு இந்த மாதிரி கணக்குக்கு எலும்புச்சம்பளம் மாலையை கொடுங்க, சரிங்களா? எலுமிச்சம்பழமாக கொடுக்கறதுக்கு ஒரு தன்மை உண்டு, எலுமிச்சம்பழம் மாலையாக கொடுக்கறதுக்கு ஒரு தன்மை உண்டு. அப்போ நீங்கள் முடிஞ்சதுன்னா நீங்களே உங்கள் கையால் நீங்கள் மனசார நினச்சிட்டு நீங்கள் பண்ணுங்கம்மா. அப்போ நீங்கள் காளி தேவியை மனசார நினச்சிட்டு பண்ணுங்கள். இது நல்ல மாற்றத்தை கொடுக்குமா. அது அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது நேரத்தில் ஒரு சிகப்பு கலர் துணியில் திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சி காசு எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. ஆறு செவ்வாய்க்கிழமை முடியறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான தன்மையை அவர் திருச்செந்தூர் முருகன் காட்டுவார். இந்த புகழ் எல்லாமே திருச்செந்தூர் முருகனுக்கே முருகனுக்கே போய் சேரும். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு அதை செலுத்திட்டு வந்துருங்கம்மா. நிறைய மாற்றம் வந்து இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்வர்ணவாராகி அம்மனோட கீ செயின் அன்பாக தரும். அதை நீங்கள் வீட்டில் கேஷ் பாக்ஸில் மட்டும் வச்சுக்கோங்க. நன்றி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. டிவி பார்க்க வேண்டாம், உங்க பேர் சொல்லுங்க. போன்ல பேசுங்க, நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, யாருக்கா கேக்குறீங்க? அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க,
மேடம் ரகு மேடம் பேசுகிறேன்.
எந்த ஊர்ல இருந்து சார்?
சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக தான் மேடம் கேட்கணும்.
உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி மேஷ ராசி, கிருத்திகை நட்சத்திரம், துலா லக்னம்.
ம் சரி, என்ன வயது சார் உங்களுக்கு?
வயது ஐம்பத்தெட்டு மேடம்.
உங்க கேள்வியே கேட்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ காலை வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
ஆ சுமாராக இருக்கேன் ஐயா.
சரி, இனிமேல் நல்லா இருப்பீங்க. உங்கள் கேள்வியை கேளுங்க.
ஐயா எனக்கு சனி தசை நடக்குது ஐயா.
சரி.
துலா லக்னம் சனி வந்து மீனத்தில் வக்கரமாக இருக்கு ஐயா.
சரி
இப்போ தான் சனி தசை ஸ்டார்ட் ஆகிருக்கு வந்து ஐயா.
சரி.
அதற்கான பூஜை முறை சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும்.
அதாவதுங்க இதில் வந்து எந்தெந்த கிரகங்கள் பார்க்குதோ அது எல்லாமே இதில் இருக்குங்க. பொத்தம் பொதுவான விஷயங்களை விட உங்களை பொறுத்த வரைக்கும் வக்ரகதி அடைந்திருக்கிறதுனால நீங்கள் புரிஞ்சுக்கணும். சனி வந்து துலா வீட்டில் உச்சமாக இருந்தாலும் லக்னத்தை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுதும் ராசியை அடிப்படையாக வைத்து பார்க்கும்போதும் மாறும். ஸோ அதனால் மித்த மித்த பிளானட்ஸ், ஏன்னா ஜாதகம் என்பது இது வந்து கோள்கள் எல்லாம் சேர்ந்தது தான், காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸ் தாங்கய்யா. எனினும் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நிறைய இயலாதவர்களுக்கு, இயலாதவர்கள்னால் நம்ம பத்து ரூபா காசு வச்சுருப்போம், சில பேர்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி எளியவர்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இந்த டயத்தில் நீங்கள் நிறைய தர்மங்கள் பண்ணுறீங்களோ அது ஒரு பெரிய பிரீதியாக இருக்கும். இது இல்லாமல் வழிபாடுகள் ரீதியாக எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கால பைரவரோட வழிபாடுகள் செய்ய செய்ய நிறைய மாற்றங்கள் வரும். தடைகளை உடைக்கக்கூடிய அமைப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை தாந்திரிக ரீதியாக சொல்லணும்னா ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு கணக்குக்கு நீங்கள் வந்து வெத்தலையை நீங்களே வாங்கி அதில் வந்து ஆரஞ்சு கலரில் நூல் கட்டி அதில் சீவல் வச்சு கட்டி அருகமையில் இருக்கக்கூடிய பழமையான ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்கள் கொடுத்துட்டே வாங்க, நிறைய மாற்றங்கள் ஏற்படும் ஐயா. அதே மாதிரி நீங்கள் இந்த இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். நீங்கள் இந்த லக்கி காலராக கால் பண்ணனால உங்களுக்கு ஸ்வர்ணவாராகி அம்மனோட ஒரு பொறிச்ச உங்களுக்கு கீ செயின் வந்து அன்புக்காக அனுப்பிச்சி தருவோம். அதை வந்து கேஷ் பாக்ஸில் மட்டும் யூஸ் பண்ணுங்கய்யா. அதுக்குள்ள மூல மந்திரத்தோட லிங்க்கும் தருவாங்க. அதை பார்த்து நீங்கள் வழிபாடுகள் பண்ணுங்கள். நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கட்டும். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு?
சாந்திங்க, மேட்டுப்பாளையம்.
எந்த ஊர்ல இருந்துமா? சரி, யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்கு கேட்குறேங்க.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
பையன் பேர் விஸ் விஷ்ணு பிரசாத்.
ம்
பதினெட்டு பதினொன்று தொண்ணூத்தாறு.
சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, கும்ப லக்னம்.
ம் சரி சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
காலை வணக்கம் சாந்திமா.
அவன் கா காலை வணக்கம் ஐயா. ஆ ஆ அவனுக்கு வேலை கொஞ்சம் மனசு நிம்மதியாக இல்லை, கல்யாணம் இது ரெண்டும் எப்போ அமையும்?
வணக்கம், சொல்லுங்கள்.
ஆ
அதாவதுமா இந்த பையனை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன ஒரு பிடிக்கு கொண்டு போகிறாரோ அந்த பிடிக்கு தான் உங்களை கொண்டு வர வைப்பார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும், சரிங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுறது வந்து நன்மை கொடுக்கும். இவர்கிட்ட வந்து நீங்கள் ரொம்ப என்ன சொல்கிறதுனா அவர் உங்களோட டிஸ்டன்ஸாக இருக்க இருக்க நல்லது, சரிங்களா? அதாவது அவர் வந்து தாயை விட்டு தந்தையை விட்டு எப்படி வந்து அந்தந்த வயதிற்கு வந்து குருவிகள் தன்னோட கூட்டை விட்டு வெளியே கிளம்புதோ அதை நீங்கள் நினச்சி நீங்கள் அனுப்புனீங்கன்னா அது உங்களுக்கும் நல்லது, அந்த பையனுக்கும் நல்லது. லேட் மேரேஜ் பண்ணால் நல்லதுமா. இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக கால் பண்ணியிருக்கனால இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு நீங்கள் கால் பண்ணுங்கம்மா. கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்வர்ண வாராகி அம்மனோட பொறிச்ச கீ செயின் ஒன்று அன்புக்காக உங்களுக்கு மேட்டுப்பாளையத்துக்கு அனுப்பிச்சி தருவோம். அதை கேஷ் பாக்ஸில் மட்டும் வச்சுக்கோங்கம்மா. என்னைக்காவது வாய்ப்பு இருந்ததுன்னா ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ முறையாக பணம் செலுத்தி பார்ப்பீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஹலோ ஹலோ,
நீங்க பேசுறது கேக்குது, உங்க பேர் சொல்லுங்க.
அம்மா நீங்க பேசுறது கேக்குது.
ஹலோ, நான் சித்ரா
ம், சித்ராம்மா எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேல்மருவத்தூர்லேருந்துங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக கேட்கணும்.
பொண்ணோட பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
பேபி ஷர்மிளா, உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, கன்னி லக்னம்.
ம், சரிம்மா, என்ன வயதாகுது?
ம் இப்போ இருபத்தி ஒன்று நடந்துன்னு இருக்கு, இருபத்தி ரெண்டு ஸ்டார்ட் ஆகும்.
இருபத்தொன்னு. சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஹலோ,
அம்மா காலை வணக்கம், உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
காலை வணக்கங்க.
ஆ
பா பாப்பா இப்போ தான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க, வேலை எதுவும் அமையல, அதை பற்றி கேட்கணும்.
ம் ஆமாம், இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அடுத்த நிலை இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாற்றங்கள் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நிகழுமா. வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா ஃபர்தர் ஸ்டடீஸ் படிக்க சொல்லுங்கள். ஃபர்தர் ஸ்டடீஸ் படித்து முடித்த உடனே கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணிங்கன்னா இந்த பொண்ணோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்குமா. அவசரப்பட்டு சொந்தக்காரங்க சொல்கிறாங்கன்னு உடனே கல்யாணம் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுங்கம்மா. ஏன்னா இந்த ஜாதகங்களில் சில பிரச்சனைக்குரிய சில விஷயங்கள் இருக்கும், அது பித்ருக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் டெஃபினட்டாக இருக்குமா. அது நீங்கள் கட்ட பொருத்தம் பார்த்து பண்ணுங்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சில சாந்திகளும் சில பூஜைகளும் இல்லை சில பரிகாரங்களும் பண்ணுமே ஒழிஞ்சு இன்னும் ஒரு நாலு வருஷம் கழிச்சு நடக்கிறதுக்கு இன்றைக்கி நீங்கள் பூஜை பண்ணால் மாறும்னு யாராவது சொன்னால் அது பலிக்காதுமா, அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் தெரிஞ்சுக்கோங்க. பண்ணும் பொழுது அடுத்த நிலையில் படிச்சுட்டு பண்ண சொல்லுங்கள். இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு நீங்கள் கால் பண்ணுங்கம்மா. உங்களுக்கு ஸ்வர்ண வாராகி அம்மன் பொறித்த ஒரு கீ செயின் தரும், அதை நீங்கள் கேஷ் பாக்ஸில் மட்டும் வச்சுக்கோங்கம்மா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் மணிகண்டன், நான் தஞ்சாவூர்லேருந்து கூப்பிட்றேன் மேடம்.
ம், சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
கடகராசி, பூச நட்சத்திரம், துலாம் லக்னம்,
என்ன வயதாகுது சார்?
முப்பத்தி மூணு.
உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
காலை வணக்கம் மணிகண்டன் தம்பி.
வணக்கம் சார். எனக்கு கல்யாணம் இன்னும் இதாகலை, ஜாதகம் பார்த்துட்ருக்கோம், இன்னும் நடக்கலை.
சரி,
அதான்.
உங்களுக்கு நீங்கள் ரொம்ப கரெக்டான பையன் தம்பி. நான் உங்களுக்கு ஒரு பாசத்தோடு சொல்கிறேன், என்றைக்குமே ஒரு மது பிரியராக ஆயிடக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் தீய பழக்கத்துக்குள்ளே போயிடக்கூடாது தம்பி. அப்படி போனீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்கின் ப்ராப்ளம், வயிறு சம்மந்தமான உபாதைகள் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்து பார்த்து தான் சாப்பிடுவீங்க. எனினும் ரொம்ப பார்த்து நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் யாராவது தீய நண்பர்களோ இந்த மாதிரி விஷயங்களில் கிட்ட கூட போயிடாதீங்க. ரெண்டாவது விஷயம் வந்து நீங்கள் யாரை நீங்கள் தொடர்ந்து வழிபடணும்னா தென்திட்டையில் இருக்கக்கூடிய சந்திரகாந்த கல்லும் சூரியகாந்த கல்லும் ஒரு சேர்ந்து இருக்கக்கூடிய நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபட்டுட்டே இருக்கிறதும், நீங்கள் ராஜகுரு ராஜகுருவுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் ராஜகுருக்கும் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ராஜகுருவுக்கும் நீங்கள் வந்து நெய், நல்ல நெய்யாக வாங்கி நீங்கள் வந்து பசு நெய்யாக வாங்கி நீங்கள் கொடுத்துட்டே வாங்க, நிறைய மாற்றங்கள் நிகழும். இந்த இதுக்கு அப்புறமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறமே இதை நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் என் அன்பார்ந்த தம்பி அவர்களே, கட்ட பொருத்தம் பார்த்து மட்டுமே நீங்கள் கல்யாணம் பண்ணணும். இந்த நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும், பரணி நட்சத்திரம் தரணியாலும் இதெல்லாம் சொல்லாமல் இதை நீங்கள் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணும்போது நிறைய மாற்றம் வரும். இன்கேஸ் உங்களுக்கு ஜனனகால ஜாதகம் பார்த்துக்கணும், முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்க ஜோதிடரை பாருங்கள். இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள் தம்பி. உங்களுக்கு வந்து ஸ்வர்ண வாராகி அம்மன் பொறித்த உங்களுக்கு கீ செயின் உங்களுக்கு அன்புக்காக அனுப்பிச்சு தரோம். அதை கேஷ் பாக்ஸில் மட்டும் வைங்க, வண்டியிலையோ கார்லேயோ வைக்க வேண்டாம். நன்றி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, பாண்டிச்சேரியிலேருந்து அழைக்கிறேங்க.
உங்க பேர் என்னம்மா?
பத்மாங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காக கேட்குறேங்க.
பையனோட பேர் சொல்லுங்க.
கணேஷ்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி மிதுன ராசி, நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், லக்கணம் சிம்ம லக்கணம்.
ம், சரி சரி. என்ன வயதாகுதுமா?
முப்பத்தி ஏழாவதுங்க.
முப்பத்தி ஏழு. உங்க கேள்வியை கேட்கலாம், பரவாயில்ல, வயது போதுமா, உங்க கேள்வியை மட்டும் கேளுங்க.
பிறந்த தேதி அஞ்சு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுங்க. கல்யாணத்துக்காக கேட்கணுங்க.
ம்,
அம்மா காலை வணக்கம்மா.
ஆ வணக்கங்க.
அம்மா கணேஷ்க்கு கணேஷ்க்கு இது ஃபர்ஸ்ட் கல்யாணமா செகண்ட் கல்யாணமாம்மா?
பை ஃபஸ்ட்டு தாங்க.
சரிம்மா. இந்த பையனை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பாசமாக சொல்கிறேம்மா, இவரை விடாமல் நீங்கள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னாம்மா, நான் இப்போ ஒரு சின்ன பரிகாரம் சொல்லித்தரேம்மா.
ம் ம்.
நீங்கள் வந்து வீட்டில் உங்கள் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விநாயகரோட இது வச்சுருக்கீங்கம்மா. அதில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா டெய்லி காலையில் வந்து அருகம்புல் எடுத்துகிட்டு, சரிங்களா, அருகம்புல் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து விநாயகர் பெருமான்ட்ட வச்சு சகல தடைகளும் விலகணும் அப்படின்னு சொல்லி நாற்பத்தெட்டு நாள் மட்டும் வைங்க. மஞ்சள் கலர் துணியில் எடுத்து அந்த மீச முறுக்குன தெய்வத்தை வச்சு, சரிங்களா, அந்த மீச முறுக்குன தெய்வத்தை மனசார நினச்சிட்டு நீங்கள் டெய்லி ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அந்த மாதிரி காயின் எடுத்து வைங்கம்மா. நாற்பத்தெட்டு நாளைக்கு இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இவருக்கு வந்து பேசிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா பேக் பெயின் சம்மந்தமாகவும் ஒரு சோம்பேறித்தனம் சம்மந்தமாகவும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குமா. இதை நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் வைங்கம்மா. இவருக்கு உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அவர் எக்காரணத்தை கொண்டும் கெட்ட பழக்கத்துக்கு போயிடக்கூடாதுமா. போனார்னா தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த பையனுக்கு வரும். இந்த வழிபாடை மட்டும் செய்யுங்க. என்னைக்காவது வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஜனனகால ஜாதகத்தை உங்கள் இந்த நாற்பத்தெட்டு நாள் கழிஞ்ச உடனே உங்களுடைய உங்களுக்கு பிடிச்ச ஃபேமிலி அஸ்ட்ராலஜரை பாருங்கள். இல்லை முறையாக பணம் கட்டி பார்ப்பீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு வந்து வாராகி அம்மனோட கீ செயின் உங்களுக்கு தரோம். அதை நீங்கள் கேஷ் பாக்ஸில் மட்டும் வச்சுக்கோங்கம்மா. அதை நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி தருவோம். நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. டிவி வால்யூம் குறைச்சிடுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ மேடம்,
ம், சொல்லுங்க ஐயா, உங்க பேர் என்ன?
என் பேர் பூவராசன்,
சரி சரி, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
திருப்பாலக்குடி மன்னார்குடி வட்டம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க ஐயா?
என் பையன் பூவராசனுக்கா.
சரி, பையனுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
பதினஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு.
தொண்ணூத்தேழு. சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
காலை ஏழு க கன்னிராசி, அஸ்த நட்சத்திரம்.
ம், சரி, லக்னம் தெரியுமா?
என்ன மேடம்?
லக்னம் சொல்லுங்க.
மிதுன லக்னம்.
மிதுன லக்னம். உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஐயா காலை வணக்கம் ஐயா, உங்கள் கேள்வி கேட்கலாம் ஐயா?
ஆ வணக்கம் சார், உங்களை பார்க்குற மகிழ்ச்சி.
உங்கள்கிட்ட பேசுகிறதும் மகிழ்ச்சி. சொல்லுங்க ஐயா, உங்கள் கேள்வி கேட்கலாம் ஐயா.
பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னா அவன் எப்படி இருப்பான், என்ன ஏதுங்கிறத பற்றி யோசனை பண்ணுறான். வேலை வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும்?
அதாவதுங்க ஐயா, அந்த பையனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்றுக்கு நாலு தடவை, ஏன்னா இந்த குழந்தைத்தனமான எண்ணம் நிறைய இருக்கும்.
ம்
அவர் வயதிற்கும் அவர் தோற்றத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யங் லுக்கிங்காக இருப்பார். சரிங்களா? உங்களை மாதிரி தான் பரபரப்பாகவே இருப்பார்.
ம்
ஆனால் மனசில் எந்த கல்மிஷமும் கிடையாது.
ம்.
சரிங்களா? உங்களுக்கு அந்த உயிர் கொடுத்த தெய்வம், அந்த பிள்ளைக்கு நீங்கள் வரம் கேட்டு வாங்கின அந்த அம்மன் தெய்வத்துக்கும், அதே மாதிரி அந்த கருப்பண்ண சாமி ஐயனார் பந்தி படையல் தெய்வத்துக்கும் மனசார நினச்சிட்டு ஒரு இருபத்தொம்போது வயசுக்கு அப்புறமா கல்யாணத்தை பாருங்கள். கட்டப்பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்கள். அவர் எடுக்கக்கூடிய முடிவுகளை அவரே ஆமாம்பார், ஒரு ரெண்டு நாள் கழித்து அவரே இல்லைன்னு சொல்லுவார். இந்த மனமாற்றங்கள் வர்றதுக்கு வந்து விடாமல் சிவபெருமானை தொடர்ந்து வழிபடணும். சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு சொல்லிட்டு சிவசக்தி ஸ்வரூபமான வழிபாடுகள் பண்ணுங்கள். இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு டயத்தில் நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்வர்ண வாராகி அம்மனோட கீ செயின் உங்கள் வீட்டுக்கு அன்புக்காக அனுப்பிச்சி தருவோம். இன்றைக்கி லக்கி காலராக நீங்கள் கால் பண்ணனால அவங்கள வந்து நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸில் மட்டும் வழிபாடு பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய லிங்க் அனுப்புவாங்க. அந்த யூடியூப் லிங்க்கை போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள மந்திரங்கள் அதில் இருக்கும். அந்த மந்திரங்கள் சொல்லிக்கோங்க. நன்றி ஐயா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
தீபிகா, பொள்ளாச்சிலேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
வீட்டுக்காருக்காகங்க.
அவரோட பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
யுவராஜ், விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம், கும்ப லக்னம்.
ம் சரிம்மா, என்ன வயதாகுது?
முப்பத்தி ஏழுங்க.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாமா?
சரி.
ம்
காலை வணக்கம் தீபிகா சகோதரி, உங்கள் கேள்வி கேட்கலாமா?
ஆ ஆமாம், வணக்கங்க.
வணக்கம், சொல்லுங்கள்.
வீட்டுக்காரர் ஒர்க் ஷாப் வச்சுருக்காருங்க.
சரி
ஒரு ரெண்டு மூணு மாசமாகவே ரொம்பவே டல்லு கொஞ்சம்.
சரிங்க.
அதுக்காக தான் கேட்குறேன்.
ஆ ஆமாம், நீங்கள் செய்ய வேண்டியதுமா சனிக்கிழமை சனிக்கிழமை சரியா?
சரி
இப்போ நான் சொல்கிறது எளிமையான பரிகாரமாக தெரியும், ஆனால் பெரிய மாற்றங்கள் கொடுக்குமா. சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னாமா, கொஞ்சோண்டு சாதம் எடுத்து அதில் எள்ளு கலந்து, சரிங்களா, கருப்பு எள்ளு கலந்துமா நீங்கள் செய்ய வேண்டியது, அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருந்ததுன்னா அந்த நீர்நிலைகளில் போடுங்க.
சரிங்க.
அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அந்த சனிக்கிழமை வரக்கூடிய காலங்களில் காகத்துக்கு வந்து கொஞ்சம் ஃபுட்டு வைங்கம்மா. இது இல்லாமல் அவங்க வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா பித்ரு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமா, அதை நீங்கள் முறையாக வந்து வந்து ஜாதகம் பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்க்கணுன்னா பாருங்கள். இல்லை முறையாக பணம் கட்டி வருவீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் வரும்போது அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்கம்மா. அதுக்குள்ள விஷயங்களை சரி செஞ்சுக்கோங்க. நான் ஏன் இதை பணிவாக சொல்கிறேன்னா, இதை நீங்கள் செய்யும் பொழுதே இந்த நீங்கள் செய்கிறதுலேருந்தே ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் நிகழுமா. இது இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த லைக் சாப்பாடு கொடுக்குறீங்களோ, சாப்பாடு குறிப்பாக சனிக்கிழமைகளில் கொடுத்துட்டு வரீங்களோ, சாப்பாடோட சேர்த்து தண்ணியும் கொடுத்துட்டு வாங்க. இது நீங்கள் செய்யும் பொழுது தொழில் நல்லபடியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் வரும். காலபைரவருக்கு நிறைய வழிபாடுகள் பண்ணுங்கம்மா. நன்றி.
நன்றி மழைத்தமைக்கு. சார், இன்னைக்கு நேரம் நல்ல நேரம்ல நம்ம நேர்கள் கேட்ட அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொன்னீங்க. சனி பெயர்ச்சிக்கான தாத்பரியம் என்ன, என்னென்ன ராசிகள்லாம் நம்ம அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல என்னென்ன பலன்கள் இருக்குன்னு நம்ம பேசலாம். மிக்க நன்றி.
மிக்க நன்றி மேடம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு நம்ம வந்து சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி நீங்கள் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக சந்திக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் வந்து நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. நீங்கள் என்னை வந்து சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் கன்சல்டேஷன்ஸும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளுடைய ஓன் யூடியூப் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில் லைவ் செஷன்ஸ், இந்த மாதிரி ஆன்மீக செஷன்ஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் நண்பர்களே. முன்னாடி நிகழ்ச்சி தொடங்கும்போது சொன்ன மாதிரி தான் இருபத்தி ஒம்போதாம் தேதி இந்த சனிப்பெயர்ச்சி யாகத்தில் யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான எளிமையான கட்டணம் செலுத்தி நீங்களும் பங்கேற்றுக்கங்கன்றதை நம்ம ஒவ்வொரு சனிப்பெயர்ச்சிக்கும் கூப்பிட்ற மாதிரி உங்களை அன்பாக அழைக்கிறோம் நண்பர்களே. தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.